இந்த சம்பவம் வந்து தளபதி படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்த போது நடந்த ஒரு சம்பவம் தான். அரவிந்த் சாமியே இதை வந்து ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தார். இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. தலைவரோட குணம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத எடுத்து காட்டும் சம்பவம் தான் இது. தளபதி படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த டைமில் அரவிந்த் சாமி புதுமுகம் இல்லையா, அவர் வந்து ஷூட்டிங் பார்த்துட்டு இருந்திருக்காரு. கொஞ்ச நேரம் பார்த்தவர் சரி ஓகே நம்ம போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ரூம் இருந்திருக்கு. அந்த ரூமில் வந்து பெட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்திருக்கு. ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரூமு. சரி நம்மளுக்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவே செஞ்சு வச்ச மாதிரி இருக்கேன்னு அவர் பாட்டுக்கு அவர் போய் அந்த பெட்டில் படுத்து தூங்கிட்டாராம். அவர் எந்திரிச்சு பார்க்கும்போது அவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கு. அதே ரூமில் கீழே தரையில் தலைவர் Rajinikanth அவர்கள் படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. என்னடா அது தலைவர் கீழே படுத்து தூங்குறாரு, நம்ம மேலே படுத்திருக்குமே அப்படின்னு அவருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. உடனே வெளியே போய் அங்கே இருந்தவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, சார் என்ன Rajini சார் கீழே படுத்திருக்காரு அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, இது அவர் ரூம் தான், நீங்கள் தான் முன்னாடி வந்து படுத்து தூங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு அவர் வந்து என்னை எழுப்பியிருக்கலாமே, ஏன் நீங்கள் எழுப்பலை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை Rajini சார் தான் எழுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டாரு, தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே படுத்துக்கிட்டாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஷாக்காக இருந்திருக்கு. ஏன்னா Superstar வந்து அவ்வளோ பெரிய நடிகர், இதற்கு முன்னாடி நம்ம ஒரு படமுமே நடித்ததில்லை, ஆனால் நம்ம தூங்குகிறோம், அதுவும் பெட்டில் தூங்குறோங்கிறதுக்காக அவர் கீழே படுத்து தூங்கியிருக்காரு அப்படின்னு அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. தலைவர் எந்திரிச்ச உடனே அவர்கிட்ட சாரி சார் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை அதனால் எனக்கு நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து அவர் பாணியிலேயே சிரிச்சுட்டே பதில் சொல்லியிருக்காரு. இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய குணம். இந்த குணம் யாருக்குமே வராது. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை வந்து வேற யாரும் சொல்லி வெளியே வரல இந்த நியூஸ். அந்த நியூஸை வந்து அரவிந்த் சாமியே சொல்லி தான் வெளியே வந்திருக்கு. அதாவது தலைவர் சொல்லியோ அல்லது தலைவர் கூட இருக்கவங்க சொல்லியோ இந்த நியூஸ் வந்து வெளியே வரல. இந்த மாதிரி யாரையாவது பார்க்க முடியுமா? இதே தலைவர் இடத்துல வேற ஒரு நடிகர் இருந்தார் அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாங்க? ஒன்றா ஆளை விட்டு அவரை எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படியே இல்லையா ஏதாவது ஒரு ஆதாயத்துக்காக அவங்களே கீழே படுத்து தூங்கினாலும் கூட அவங்களோட ஆளை வச்சே இவரோட பெருந்தன்மையை பார்த்தீங்களா, அவரை படுக்க விட்டு இவர் வந்து கீழே படுத்திருக்காருன்னு அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை பப்ளிசிட்டி பண்ணி அதை வச்சே விளம்பரம் தேடி இருப்பாங்க. ஆனால் தலைவர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு குணம் படைத்தவர் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியே ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. தலைவர் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அவருடைய அந்த எளிமை, அவருடைய அந்த மற்றவங்களை மதிக்கும் குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட மாறவே மாறல. அது ஆரம்பத்திலேருந்து இப்போ வரையும் அப்படியே தான் இருக்குது. அதனால தான் அவரை வந்து உலகமே கொண்டாடுது.